ஜெஃப்ரி எப்ஸ்டின் இவர் தான் இதை எல்லாத்தையும் நடத்துகிறாரு. epstein island சொல்லிட்டு ஒரு தீவையை வந்து அந்த வீடுக்கு பேரே நரக வீடு. குழந்தைகளை கொன்று விருந்தாக்குறது தான் அந்த வீட்டில், அது அவங்களோட ரிச்சுவல். இந்த நரக வீட்டில் சின்ன சின்ன குழந்தைகளை வச்சு பாலியல் துன்புறுத்தல், அவங்களை வந்து சமைத்து சாப்பிடுவது, இந்த மாதிரி ரொம்ப கொடூரமான விஷயங்கள் இந்த இடத்துல நடக்குது. இது எதுவுமே வந்து ஒரு யதார்த்தமாக நடந்த விஷயமே கிடையாது. இந்த ஃபைலை உட்காந்து நோண்ட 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 நம்மளோட மென்டல் ஹெல்த்தே டிஸ்டர்ப் ஆகும். அப்படி உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் கடைசியாக மூளைக்கு வந்த ஒரே விஷயம் இலுமினாட்டிஸ். இந்த இலுமினாட்டிஸோட ரிச்சுவல்ஸுன்றது அதை பார்த்தா அவங்க கடவுள் குழந்தைகளை தின்னும் கடவுள், அது இங்கே சிங்க் ஆகுது. இங்கே யார் யார் இருக்கிறாங்கன்னா உலகத் தலைவர்கள், செலிப்ரிட்டிலாம் யார் ரொம்ப நல்லவங்க, உலகத்தையே இவங்க தான் வழி நடத்தி எடுத்துன்னு போகிறாங்க சொல்லி நம்ம நம்பினவர்கள், இவங்க எல்லாருமே இந்த ஃபைலில் இருக்காங்க. இலுமினாட்டிஸ் இவங்களுக்கு கீழே தான் இவங்கெல்லாம், இவங்களோட விருந்துக்கு வந்தவங்க தான் எல்லாம் தேசிய தலைவர். அப்படிதான் இந்த எப்ஸ்டின் ஃபைல் காட்டு. இதை விட ஒரு பெரிய விஷயம் நடந்தாதான் இது மறையுமோன்றதுக்கு என்ன விஷயம் விடிய போகுதுன்றது தான் இப்போ கேள்வியே.
வணக்கம்.
வணக்கம்.
என்னன்னா இப்போ தொடர்ந்து ஒரு வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப டிப்ரெஸ்டான ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போனது என்னன்னா அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படிங்கிறது மட்டும்தான்.
ஆமாம்,
என்னன்னா நிறைய பேர் பேசும்போது ஒரு 1 hour அதை பற்றி படித்தேன், என்னால் அது வந்து வெளியே வர முடியல. இப்போ வரைக்கும் 2 நாட்கள் எனக்கு தூக்கம் இல்லை, 2 நாட்கள் வந்து எனக்கு வந்துட்டு சரியாக சாப்பிட முடியல. அதெல்லாம் என்ன பண்ணாலும் அந்த யோசனை வந்து வந்துட்டே போயிட்டு இருக்கு. இப்படிதான் கூட பண்ணலாமான்ற ஒரு கேள்விகளும் விமர்சனங்களும் வந்துட்டே இருக்கு. என்ன எப்ஸ்டீன் ஃபைல்ஸ், யார் அவர், இது எப்போ ஆரம்பிச்சு எப்படி வந்தது?
ஜெஃப்ரி எப்ஸ்டின் இவர் தான் இதை எல்லாத்தையும் நடத்துகிறாரு. epstein island சொல்லிட்டு ஒரு தீவையை வந்து அங்கே ஒரு வீடு, அந்த வீடுக்கு பேரே நரக வீடு. அங்கே என்ன நடக்குதுன்னா குழந்தைகளை கொன்று விருந்தாக்குறது தான் அந்த வீட்டில், அது அவங்களோட ரிச்சுவல். இங்கே யார் யார் இருக்கிறாங்கன்னா அந்த வீட்டில் வரவங்க எல்லாருமே உலகத் தலைவர்கள், செலிப்ரிட்டிஸ் எல்லாருமே. நம்மலாம் யார் ரொம்ப நல்லவங்க, உலகத்தையே இவங்க தான் வழி நடத்தி எடுத்துன்னு போகிறாங்க சொல்லி நம்ம நம்பினவர்கள், நம்மளோட ஸ்டார்ஸ், இவங்க எல்லாருமே இந்த ஃபைலில் இருக்காங்க, இன்க்ளூடிங் இந்தியாவை சேர்ந்த நபர்களும். இது ரொம்பவுமே டிஸ்டர்பிங்கான ஒரு ஃபைல். இந்த நரக வீட்டில் சின்ன சின்ன குழந்தைகளை வச்சு பாலியல் துன்புறுத்தல், அவங்களை வந்து சமைத்து சாப்பிடுவது, இந்த மாதிரி ரொம்ப கொடூரமான விஷயங்கள் இந்த இடத்துல நடக்குது. இந்த எப்ஸ்டின்றவர் என்ன பண்ணுறாருன்னா பெரிய பெரிய தலைவர்கள், அதாவது ஒரு மென்டல் கேம் தான், மென்டல் டார்ச்சர் மாதிரி கொடுத்து அங்கே எல்லாமே நடந்துன்னு இருக்கு. இப்போ பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருக்குமே ஒரு ஏஜ்டு பீப்புள் தான் இவங்க எல்லாருமே. இவங்களுக்கு சின்ன சின்ன பெண்களை விருந்தாக்குறது எல்லாம் இவரை சொல்லலாம் அவரை சொல்லலாம்லாம் இல்லை. இந்த ஃபைலில் எல்லாருமே இருக்காங்க. இந்த ஃபைலை உட்காந்து நோண்ட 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 நம்மளோட மென்டல் ஹெல்த்தே டிஸ்டர்ப் ஆகுது. அப்படி உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் கடைசியாக மூளைக்கு வந்த ஒரே விஷயம் இலுமினாட்டிஸ். இந்த இலுமினாட்டிஸோட ரிச்சுவல்ஸுன்றது அதை பார்த்தா அவங்க கடவுள் குழந்தைகளை தின்னும் கடவுள், அது இங்கே சிங்க் ஆகுது. இந்த தலைவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள், இந்த ஃபைலை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 2005ல் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டைன்ன்றவரை அவங்க கஸ்டடியில் எடுக்கிறாங்க. அங்கே பார்த்தா இவர் சூசைட் பண்ணிட்டு இறந்துடுறாரு, அதாவது 2019ல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் மறுபடியும் இந்த ஃபைல் வந்து ரீசெண்டாக ரொம்ப பூமை எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த ஃபைல்ஸ் எல்லாமே. இந்த எப்ஸ்டின் ஃபைல்ஸ் படிக்க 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 மென்டல் ஹெல்த் எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னா, நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம யாருக்கு கீழே இருக்கோம்ன்ற மாதிரி நிறைய கேள்விகள் வருது. சிம்பிளாக சொல்லப்போனால் இந்த தலைவர்கள் உலக நாட்டில் இருக்கிற முக்கியமான புள்ளிகள் எல்லாமே எங்களுக்கு கீழன்றதை காட்டுறதுக்கு தான் இந்த இலுமினாட்டிஸ் இந்த வீடியோஸை ரிலீஸ் பண்ணாங்களோ, இவங்களோட ரிச்சுவலை வெளியே மக்களுக்கு வெளிப்படையாக காட்ட ஆரம்பிச்சிட்டாங்களோ, இதுதான் இந்த ஃபைலோன்ற மாதிரி நிறைய கேள்விகளுக்கான பதில் இந்த எப்ஸ்டீனில் இருக்குது. இப்போது யோசிச்சு பாருங்கள், இந்நாள் வரைக்கும் இந்த ரிச்சுவல்ஸை யாரும் வெளியிடலை. இலுமினாட்டி எப்படி அவங்களோட ரிச்சுவல்ஸ் இருக்குன்றதை இப்போ காட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்றது தான் இந்த வீடியோ. இப்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய தலைவர்களும் இங்கே மாட்டியிருக்கிறாங்க. இப்போது இதை விட ஒரு பெரிய விஷயம் நடந்தால் தான் இது மறையுமோன்றதுக்கு இப்போ இந்த தலைவர்கள் என்ன பண்ண போகிறாங்கன்றதே தெரியல. சிம்பிள் தான்.
ஓகே, நம்மளோட மனநிலையே அப்படிதான். அதாவது ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சுன்னா அதுக்கு கீழே இருக்க ஒரு சின்ன விஷயத்தை வந்து மறந்துடுவோம்.
ஒரு கீழே வச்சுன்னு மறந்துடுவோம். இப்போ அந்த பூதாகரமாக என்ன விஷயம் வெடிய போகுதுன்றது தான் இப்போ கேள்வியே. அதாவது சிம்பிளாக முடிக்கிறேன், இலுமினாட்டிஸ் இவங்களுக்கு கீழே தான் இவங்கெல்லாம், இவங்களோட விருந்துக்கு வந்தவங்க தான் எல்லா தேசிய தலைவர்களும். அப்படி தான் இந்த எப்ஸ்டின் ஃபைல் காட்டுது.
சரி, அப்படி பார்க்கும்போது அதுல இருந்த ஆட்கள் எல்லாருமே ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன வயசுல இருக்க ஒரு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு அந்த மாதிரி ஏஜ் தான். யாரு அவங்க, எங்க இருந்து கூட்டிட்டு வந்தாங்க? அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட டெல்லியில இருந்து இவ்வளோ குழந்தைகள் வந்து மிஸ் இந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல.
இது யாருமே, ஆமாம், இது யாருமே வந்து இவங்க விருப்பத்தோடு வந்தவங்களே கிடையாது.
ஸோ இப்போ இது எல்லாமே அதுல கண்ட்ரோல்ல தான் இருக்கா?
எல்லாமே கிட்னாப் பண்ணி ஏதோ ஒரு மூலியமாக கூட்டின்னு வந்தவங்க தான் இங்கே எல்லாருமே மாட்டிருக்கிறாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டெல்லியில் கிட்டத்தட்ட 807 மிஸ்ஸிங் கேசஸ் ஜஸ்ட் 2 weeks 15 டேஸில். அப்படியே ட்ராவல் பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட 10 லட்சம் மிஸ்ஸிங் கேசஸாக ஜஸ்ட் ஒரு 2 to 3 இயர்ஸில் 2லேருந்து 3 வருஷத்தில் வந்து 10 லட்சம் மிஸ்ஸிங் கேஸாக இவங்கெல்லாம் எங்கே போனாங்க, என்ன சம்மந்தம், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வெளியே வருது. அதனால் இந்த ஃபைலுக்குள்ளே போயிட்டு ரொம்ப ஆழமாக போக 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 மென்டல் ஹெல்த் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கே எனக்கு 3 நாள் ஆயிடுச்சு.
என்னவா இருக்கும்? இலுமினாட்டிஸ் தான் ரூல் பண்ணுறாங்களா இந்த வேர்ல்டை? அப்போ இந்த தலைவர்கள்லாம் பொய்யா? இவங்கெல்லாம் யார்? இவங்கெல்லாம் ஜஸ்ட்டு வந்து ஒன்றுமே கண் தொடைப்பான்ற மாதிரியெல்லாம் நிறைய கேள்விகள்
ஏன்னா எப்ஸ்டின்ற ஒருத்தர் இறந்து ஒரு 2 வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த ஒரு ஃபைல் வந்து இதை பற்றி பேசப்படுது.
பேசப்படுது.
சமூக வலைதளங்களில் குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் இதை பற்றி பேசுகிறாங்க, எல்லாருமே பேசல, குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் பேசுகிறாங்க. அப்போவே அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் இதில் நம்ம சம்மந்தப்பட்டிருக்கோம். வீடியோ வெளியே வரலைன்னா கூட போனவங்களுக்கு தெரியும்ல, ஏ நான் போயிருக்காங்க, அப்போ என்னோட பேர் அதில் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா அதை அவங்க எப்படி இருந்தாலும் தடுத்து இருந்திருக்கலாம்.
ஆமாம்,
யாரும் சாதாரண ஆட்கள் கிடையாது, எல்லாருமே பெரிய பெரிய புள்ளிகள்ன்றப்போ தடுத்து இருந்திருக்கலாம். அவங்களே மீறி இந்த வீடியோ எப்படி ரிலீஸ் ஆச்சுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் விஷயம். இப்போது தடுக்க நினச்சி இவங்க தடுத்துருக்கலாம். இதை தடுக்காததுக்கு காரணமே நாங்கள் இருக்கோன்றதை காட்டுறதுக்கு தான் இந்த எப்ஸ்டீனு. எங்களுக்கு கீழே இவங்கன்றது காட்டுறதுக்கு தான் எப்ஸ்டீனு. ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளோட மென்டல் ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணுறதுக்குன்னே இந்த வீடியோஸ் எல்லாம் இப்போ இறக்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நார்மலைஸ்டுன்னு இவங்க காட்டுறாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? இதெல்லாம் நார்மலைஸ்டுன்னு இவங்க காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் எங்கள் ரிச்சுவல், நாங்கள் இப்படி தாங்க வாழ்ந்துட்டுருக்கோம், இதெல்லாம் ஒரு நார்மலைஸ்டான திங். இதை பார்த்து பார்த்து நீங்கள் இந்த மனநிலைக்கு நீங்களும் வந்துருங்கன்றது தான் இந்த வீடியோஸ்லாம் நம்மளுக்கு திணிக்குது. அதாவது பெரிய பெரிய உலக நாட்டில் இருக்கிற தலைவர்கள்லாம் எங்களுக்கு அடிமைன்றது காட்டுறது தான் இந்த எப்ஸ்டீன் ஃபைல். அதனால் யாரும் தயவு செஞ்சு மென்டல் ஹெல்த்தை லூஸ் பண்ணிடாதீங்க. இது ஜஸ்ட்டு வந்து
ஆனால் இப்போ இன்னும் எக்ஸ்ட்ராவோ திருப்பி அகைன் அண்ட் அகைன் வீடியோஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இன்னும் நிறைய வீடியோஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா நாங்கள் இருக்கிறோன்றதை வெளியிட்டாங்க இலுமினாட்டிஸ். இவ்வளோ நாள் சீக்ரெட் சொசைட்டிஸாக இருந்தது. வீடியோஸ் வெளியிட்டு சீக்ரெட் சொசைட்டியே இல்லை, நாங்களும் இருக்கோன்றதை வெளியிட்டுட்டாங்க. இதுதான் எப்ஸ்டீன் ஃபைல், வேறு ஒன்றுமே கிடையாது எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்.
சரி, ஆனால் அப்படி இருக்கும்போது எப்ஸ்டீன்றவர் இது எடுக்கிறதுக்கான ஒரு காரணம் இருந்திருக்கும்ல, இவர் ஏன் இதெல்லாம் வீடியோவா எடுக்கணுன்ற ஒரு கேள்வி ஒன்று வருது இல்லை இப்போ?
அங்கே எல்லாமே வந்து பிற்காலத்தில் இதெல்லாம் பண்ணுறதுக்கு ப்ரீ பிளான்டாக பண்ணது தான் எப்ஸ்டீன் ஃபைல்ஸு. இது எதுவுமே வந்து ஒரு யதார்த்தமாக நடந்த விஷயமே கிடையாது. இதை வந்து ஸ்ட்ரக்சர், இந்த ஸ்ட்ரக்சர் ஆல்ரெடி டிசைன் பண்ண ஸ்ட்ரக்சரில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்றதை இவங்க காட்டுறாங்க. இது எதுவுமே பிளான்டோ
ஓ, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இதை ரிலீஸ் பண்ண போகிறோம், அப்போ ஒருவேளை இவங்கெல்லாம் பெரிய ஆள் ஆயிருக்கலாம்.
இதை கண்டிப்பாக ஆமாம் பெரிய ஆள் ஆயிருக்கலாம்ன்றதை விட இது இப்படி யோசிச்சு பாருங்களேன், இவங்களெல்லாம் தான் நம்ம ஆள் இந்த இடத்துல உட்கார வைக்கணும்ன்றதை இவங்க பிளான் பண்ணி எல்லாம் பண்ணதாக தான் நிறைய யோசனைகள் வருது இந்த விஷயத்தை போக போக போக. அதனால் இது உள்ளே போயிட்டு உங்கள் மென்டல் ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. உங்களோட கரியரை, உங்களோட ஒர்க்கை எல்லாத்துலேயும் ஃபோக்கஸ்டாக பண்ணுங்கள். இது ரொம்ப மென்டல் இல்னஸ் கொடுக்குது. இது உள்ளே போய் மாட்டினா நம்ம காலியாகிடுவோம். அதனால் இந்த எப்ஸ்டீன் ஃபைலோட ஒன்லைன் என்னென்னா, இலுமினாட்டிஸ் நாங்கள் இருக்கிறோன்றதை அவங்க காட்டிட்டாங்க. அவ்வளோதான்.
Okay, thank you, thank you so much.
Thank you.